ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளை ஆராய்ந்து பார்ப்பதின் மூலம் என்னை குறித்து சொல்லியிருக்கிற செய்தியை, சத்தியங்களை அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வேத வாக்கியங்களை நமக்குரியதாக, நம்மோடு சம்பந்தப்பட்டதாக, நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக தேவன் நமக்கு கொடுத்தது என்கிற உணர்வோடு கூட அவைகளை மேலோட்டமாக அல்ல, அவைகளை தியானித்து ஆழமாய் ஆராய்ந்து பார்க்கிற அப்படிப்பட்ட உணர்வை பெருக்கிக் கொள்வீர்கள் என்று சொன்னால், அவைகளால் நித்திய ஜீவனுக்கு நேரே நடத்தப்படுகிற பரிசுத்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.